இந்த சேனலோட 90,000 people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா Ask Milestones to Wealth Anythingன்ற என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது. AMA அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்அப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலையும் நம்ம தொடர்ந்து பயணிப்போம். சீக்கிரம் Settle ஆக வேணுமா? நிறைய பேர் தங்களுடைய ஒர்க்கிங் லைஃப்பை சீக்கிரம் முடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி Settle ஆகி தங்களுக்கு பிடிச்ச இடத்துல ரிலாக்ஸ்டான ஒரு லைஃப்பை லீட் பண்ணணுன்ற ஒரு ஆஸ்பிரேஷனை வச்சுருக்காங்க. அதுதான் அவங்களுடைய முக்கியமான ஆசை. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, அவங்க அன்றாடம் சந்திக்கக்கூடிய ஒர்க் ப்ரெஷர். டெய்லி அவங்களுக்கு வந்து ஒர்க்குக்கு போகும்போது அது ஒரு இனிமையான எக்ஸ்பீரியன்ஸாக இல்லை, ரொம்பவே ஒரு அழுத்தம் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இதனால் நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் கூட நிறையவே இருக்கும். யங் ஏஜ்லேயே லைஃப் ஸ்டைல் டிசீசஸ்லாம் நிறைய வருது. இதனால் அவங்களுக்கு இன்னும் என்ன தோணுதுன்னா, இந்த வேலைனால தான் நம்ம லைஃப் எப்படி இருக்குது, எப்படியாவது இந்த வேலையிலிருந்து நம்ம வெளியேறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த எண்ணம் வந்து வரும்போது அதை பற்றி என்ன செய்கிறீங்கன்றதான் முக்கியம். என்னை பொறுத்த வரைக்கும் நிதி சுதந்திரம் அப்படிங்கிறது தான் உங்களுடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். வேலையை விட்டு நிற்கிறதுங்கிறது உங்களுடைய முக்கியமான குறிக்கோளாக இருக்கக்கூடாது. பட் நிதி சுதந்திரம் எல்லோருக்குமே ஒரு முக்கியமான குறிக்கோளாக இருக்க வேண்டும். சீக்கிரம் Settle ஆகுது அப்படிங்கிறது இந்த நிதி சுதந்திரத்தை அடையிறது தான் அப்படிங்கிறத நீங்க உணரணும். இதை எப்போ உணரணும்? Sooner the better. வேலை செய்ய ஆரம்பிச்சு முதல் நாள்லயே நீங்க அந்த மைண்ட் செட்ல இருந்தீங்கன்னாக்கா நீங்க அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய எல்லா முடிவுகளையும் எடுப்பீங்க. நிறைய பேர் ஏன் சீக்கிரம் Settle ஆக முடியலங்கிறத நான் இப்போ முதல்ல சொல்றேன். வேலை செய்ய ஆரம்பிச்ச முதல் சில மாதங்கள்லயே அவங்க கடனாளி ஆயிடுறாங்க. ஏதாவது ஒரு பொருளை இன்ஸ்டால்மெண்ட்ல இஎம்ஐல வாங்கிடுறாங்க. ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் கரியர்ல இஎம்ஐல நீங்க விழுந்துட்டீங்கன்னா நீங்க சேவ் பண்ணக்கூடிய பணத்தின் அளவு வெகுவாக குறைந்து விடுகிறது. ஸோ சேமிப்பு குறைஞ்சிருது, இஎம்ஐ அந்த பணத்தை எடுத்துக்குது. இதனால என்ன விளைவுன்னு கேட்குறீங்களா? நீங்க சேமிக்க வேண்டிய இடத்துல செலவு பண்றீங்க. ஏன்னா இஎம்ஐங்கிறது ஒரு செலவு தான். சில பேர் ஆர்கியூ பண்ணுவாங்க, சார் நான் வந்து வீடு வாங்கியிருக்கேன், அது முதலீடு தானே, அதை எப்படி நீங்க செலவுன்னு சொல்றீங்க அப்படின்னு.
வட்டி என்பது ஒரு செலவு தான். அதை நீங்க எதுக்கு கொடுத்தாலும் அது செலவு தான். நீங்க வீடை வந்து பெருவாரியாக உங்க பணத்தை வச்சு வாங்கினீங்கன்னாக்கா அப்ப அது முதலீடு. நீங்க வங்கியினுடைய பணத்தை வச்சுட்டு வீடு வாங்கினீங்கன்னாக்கா, உதாரணத்துக்கு நீங்க ஒரு வீடை 50 லட்சத்துக்கு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோ, அதுல 37 லட்சம் வங்கியினுடைய பணம் தான் இருக்குன்னு வச்சுக்கோ. அப்ப அந்த சொத்து யாருக்கு சொந்தமானதுன்னு பாத்தீங்கன்னா முதல்ல வங்கிக்கு தான் சொந்தம், உங்களுக்கு இல்லை. எப்ப உங்களுடைய பணம் அதிகமாகுதோ அந்த சொத்துல, அப்பதான் அது உங்களுடைய முதலீடு ஆகுது. வங்கி தான் முதலீடு செஞ்சிருக்கு, நீங்க வட்டி கட்டிக்கிட்டு இருக்கீங்க. அப்ப நீங்க கட்டக்கூடிய வட்டிங்கிறது ஒரு செலவு தான். ஒருவேளை இந்த வட்டியை கட்டாம நீங்க அதே பணத்தை முதலீடு செஞ்சு அந்த முதலீடு வந்து ஒரு 12ல இருந்து 14% வளர்ந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உங்களுக்கு செலவுக்கு பதிலாக வருவாய் வந்து கொண்டிருக்கும். இன்னொரு பக்கம் வாழ்க்கையின் ஆரம்ப கட்டத்துல வேலை செய்ய ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் 10 இயர்ஸ்ல இந்த வருவாய் மட்டுமே ஃபோக்கஸா இருக்கக்கூடியவங்க நிச்சயமாக சீக்கிரம் Settle ஆவாங்க. அதை உறுதியா சொல்லுவேன். யாரு செலவை ஃபோக்கஸ் பண்றாங்களோ அவங்களால செட்டிலே ஆக முடியாது, அதையும் உறுதியா சொல்லுவேன். ஏன்னா கிட்டத்தட்ட 10-15 வருஷம் இந்த மாதிரி இஎம்ஐ கட்டியே நிறைய பேருக்கு வாழ்க்கையில ஓடிடுது. அதுக்கப்புறம் இந்த 15 வருஷத்தை இழந்துட்டு அவங்க அந்த இழந்த காலத்தை மறுபடியும் மீட்டெடுக்க வேண்டும். எப்படி மீட்டெடுக்க முடியும்? இன்னும் அதிகமாக சேமிச்சு முதலீடு செஞ்சு தான் மீட்டெடுக்க முடியும். அப்படி மீட்டெடுத்தாதான் அவங்க அதுக்கப்புறமாவது Settle ஆக முடியும். ஸோ சீக்கிரம் Settle ஆகுதுங்கிற கேள்விக்கே இடமில்லாத ஒரு சூழ்நிலை தான் அவங்க லைஃப்ல நிலவும். இதுதான் உண்மை. ஸோ ஏர்லி ஸ்டேஜில் என்ன பண்றீங்க அப்படிங்கிறது தான் நீங்க சீக்கிரம் Settle ஆகிறதுக்கான விடை. இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் வளரும். அந்த வளர்ச்சியே உங்களுக்கு நிதி சுதந்திரத்தை விரைவில் கொண்டு சேர்க்கும். ஸோ நிதி சுதந்திரத்தை எப்படி சீக்கிரம் அடையிறதுங்கிற ஒரு குறிக்கோள் இருக்கிறவங்க முதலீடு ஓரியன்டா இருப்பாங்க, செலவு ஓரியன்டா அதிகம் இருக்க மாட்டாங்க. அதுக்காக அவங்க வாழாம ஒன்றும் முதலீடு மட்டும் செய்யணும்னு நான் சொல்லலை, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். ஒரு டீசென்டான லைஃபை ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க, டீசென்டான இன்வெஸ்ட்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. இதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் உள்ள ஒரு பேலன்ஸ், சமநிலையை நீங்களே ஏற்படுத்திக்கங்க. இல்ல சரியான ஆலோசனைப்படி நீங்க அந்த சமநிலையை சரியான முறையில ஃபிக்ஸ் பண்ணி அதை மெயின்டைன் பண்ணுங்க. பட் செலவு அப்படிங்கிறது உங்க லைஃபை டாமினேட் பண்ணிச்சுன்னா நீங்க சீக்கிரம் Settle ஆக முடியாதுங்கிற உண்மையை நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. அந்த ஒரு பாயிண்ட்ல எல்லாருமே தெளிவா இருக்கணுங்கிறது தான் என்னுடைய முக்கியமான அறிவுரை. சரி, சீக்கிரம் முதலீடு செஞ்சு அந்த முதலீடு வளர்ந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு நீங்க வந்தாகணும். அது எந்த இடம்ன்றது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மிடில் கிளாஸ் பர்சனுக்கு 1 கோடி ரூபாய்ங்கிறது ஒரு நல்ல இலக்கு. ஆனால் அது இறுதி இலக்கு இல்லை என்று உறுதியாக சொல்லுவேன். ஏன் சொல்றேன்னு கேட்குறீங்களா? அதை விட உங்களுக்கு நிறைய பொட்டன்ஷியல் இருக்குன்ற ரீசன்னால தான் நான் அதை சொல்றேன். நிறைய பேர் இந்த வீடியோ எல்லாம் பார்த்து நிறைய 1 கோடி வீடியோ வைரல் ஆகிட்டே இருக்கு. 1 கோடிங்கிறது ஏதோ ஒரு ஃபைனல் டெஸ்டினேஷன் நினைக்கிறாங்க. இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிதி பயணத்துல அது ஒரு இலக்கு, அவ்வளவுதான். உங்களுடைய இறுதி டெஸ்டினேஷன் என்னங்கிறத தீர்மானம் பண்ணக்கூடிய அந்த நேரம் நீங்க இந்த இலக்கை அடைஞ்ச அப்புறம் தான் இங்கேருந்து தான் நீங்க அடுத்து எங்க போகணும்னு டிசைட் பண்ணணும். பொதுவா நான் சொல்றேன், மிடில் கிளாஸ்ல இருந்து அப்பர் மிடில் கிளாஸுக்கு போறவங்க என் பார்வையில $1 மில்லியன் இலக்கை தான் வச்சுக்கணும். 8 கோடி அதுதான் அவங்களுக்கு ஒரு ரீசனபிள் இலக்குன்னு நான் சொல்லுவேன். என்னை தேடி வருபவர்கள்ட்ட இந்த இலக்கை நோக்கி சிந்திக்க தான் நான் வந்து தொடர்ந்து அறிவுறுத்துகிறேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 1 கோடிங்கிறது ஒரு இறுதி இலக்கல்ல, ஒரு முதல் இலக்குன்னு வச்சுக்கலாம். அந்த இடத்துல வந்துட்டீங்கன்னா நீங்க மிடில் கிளாஸ்ல ஒரு நல்ல இடத்துக்கு வந்துட்டீங்கன்னு நம்ம நினைச்சுக்கலாம். அந்த இடத்துக்கு வந்துட்டா நீங்க சீக்கிரம் ரிட்டையர் ஆக முடியுமானா அங்கேருந்து என்ன செய்ய போறீங்களோ அதைத்தான் நீங்க முக்கியமா மைண்ட்ல வச்சுக்கணும். ஏன்னா அங்கேருந்து நீங்க செய்ய போறதா நீங்க சீக்கிரம் ரிட்டையர் ஆக முடியுமா முடியாதாங்கிறத தீர்மானிக்கக்கூடியது. ஸோ இந்த 1 crore அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பேஸ் ஸ்டேஷன். எப்படி எவரெஸ்ட்டை கிளைம் பண்றோம், ஃபர்ஸ்ட் ஒரு பேஸ் கேம்புக்கு போறோம்னா அந்த மாதிரி இது ஒரு பேஸ் ஸ்டேஷன் அல்லது பேஸ் கேம்ப்னு வச்சுக்கலாம். அந்த பேஸ் கேம்ப்ல இருந்து நீங்க எவ்வளவு உயரம் போகணுங்கிறத நீங்க தீர்மானிச்சுக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு உயரம் இருக்கும். என்ன வாழ்க்கை தரம் நமக்கு தேவைங்கிறத தீர்மானம் பண்ணா எவ்வளவு உயரம் போகணுன்றதை நம்ம ஈஸியா முடிவு எடுத்துக்கலாம். இந்த 1 கோடி போவது அப்படிங்கிறது வந்து எல்லோருக்கும் ஆன ஒரு பயணம் தான்றதை நான் உறுதியா சொல்லுவேன். இது ஏதோ அதிகம் சம்பாதிக்கிறவன் தான் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. அரசு வேலையில் இருக்கிறவங்களும் செய்யலாம், தனியார்ல ஜெனரல் ஜாப் செய்யறவங்களும் செய்யலாம், கிக் Economy யில இருக்கிறவங்களும் செய்யலாம், சுய வேலை செய்யக்கூடியவங்களும் செய்யலாம், எல்லோருமே செய்யலாம். அதுதான் இதுல முக்கியம். யார் வேலைக்கு போறானோ அத்தனை பேர் அதை செய்யலாம், செய்யணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கால அவகாசம் ஆகும். முதல்ல இன்வெஸ்ட் பண்ணா, முதல்ல இருந்து இன்வெஸ்ட் பண்ணா, இன்வெஸ்ட் பண்றத ஒரு முதல் குறிக்கோளாக வைத்துக் கொண்டால் நீங்க வளருவீங்க. உங்க முதல் வளரும். கேபிட்டல் ஃபார்ம் ஆக ஆக நீங்க சீக்கிரம் ஒரு இலக்கை நோக்கி போவீங்க, அந்த இலக்கை அடைவீர்கள். அப்போ நீங்க செட்டில் ஆகிறதுக்கான ஒரு சூழ்நிலை ஸ்லோவா உருவாகும்.
சீக்கிரம் Settle ஆகணும்னா இதை நீங்கள் இன்னும் வேகமாகவும் இன்னும் ஆர்வமாகவும் இன்னும் ஒரு ஃபோக்கஸோடையும் செய்யணும். அப்படி செஞ்சால் நிச்சயமாக உங்களால் சீக்கிரம் Settle ஆக முடியும். என் பார்வையில், என் அனுபவத்தில் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். 20 வருஷம் முன்னாடி என்கிட்ட சீக்கிரம் Settle ஆகணும்னு சொல்லி வந்தவங்க இன்னைக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் முழு நிதி சுதந்திரத்தை அவங்க அடைஞ்சிட்டாங்க. அடைஞ்சதோடு இல்லாமல் அந்த இடத்துலேருந்து இன்னொரு கோலை வச்சு அதை நோக்கியும் போய் அந்த கோலையும் தாண்டி அதுக்கடுத்த கோலுக்கும் போயிட்டாங்க. இதுக்கு முக்கிய காரணம் அவங்க யூஸ் பண்ண இந்த 25 ஆண்டு காலம். ஒரு 10 வருஷத்துலேயே அவங்க வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டாங்க. 15 இயர்ஸாக அவங்க அந்த உயரத்தையும் கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான். இன்னைக்கு அவங்க ஆக்சுவலாக ஃபைனான்சியலி வெல் செட்டில்டு, ஆனால் ஓய்வு பெறவில்லை. நாளைக்கு வேணாம்னா அவங்க வீட்டில் உட்காந்துக்கலாம். அந்த ஒரு ஃப்ரீடம் அவங்களுக்கு இருக்கு. அந்த ஃப்ரீடமே அவங்கள வேலையிலையும் ஹாப்பியாக வச்சிருக்குன்றது தான் முக்கியமான பாயிண்ட். நமக்கு அந்த ஃப்ரீடம் இல்லாதனால தான் நமக்கு இந்த டார்ச்சர் தாங்க முடியல, சீக்கிரம் இதை விட்டு போயிடணும் அப்படின்ற ஒரு உளவியல்ல இருக்கும். எப்போ நம்ம அந்த ஃபைனான்சியல் ஃப்ரீடம் அடைஞ்சிட்டோமோ அப்போ நம்முடைய பார்வை, வாழ்க்கையை பற்றின ஒரு எதிர்பார்ப்பு எல்லாமே சேஞ்ச் ஆகிடும். ஸோ சீக்கிரம் Settle ஆகுறது அப்படிங்கிறது முதலீடு சேமிப்பை நீங்கள் எப்படி கையாள்கிறீர்கள் அப்படிங்கிறத சார்ந்தது, செலவை எப்படி தவிர்க்கிறீர்கள் என்பதை சார்ந்தது, இஎம்ஐயை எவ்வளவுக்கு எவ்வளோ தள்ளி போடுகிறீர்கள் என்பதை சார்ந்தது, வட்டியை உங்கள் வாழ்க்கையிலிருந்து எந்த அளவுக்கு தள்ளி வைக்கிறீர்கள் என்பதை பொறுத்தது. இது ரெண்டுத்துக்குள்ள சமநிலையை எப்படி மெயின்டைன் பண்றீங்க? Saving and investment versus EMI expenditure. EMI எப்படி நீங்க கட்டுப்படுத்துறீங்க அப்படிங்கிறத பொறுத்தது. இதெல்லாம் நீங்க சரியா செஞ்சீங்கன்னா சீக்கிரம் Settle ஆகலாம். இன்னும் அதை விட ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகலாம். லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். அந்த பயணத்தில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.